அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டது போல விரைவில் டிபி எஜுகேஷன் ஐடி கேம்பஸ் அதனுடைய நிலையம் ஓட்டமாவடியிலும் திறந்து வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அல் கிம்மா கட்டட தொகுதியில் டிபி எஜுகேஷன் ஐடி கேம்பஸினுடைய மற்றொரு கற்கை நிலையம் ஆரம்பித்து வைக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டிருக்கின்றன. கணினிகள் பொருத்தப்பட்டு அதற்கு எல்லாமே தயார் நிலையில் இருக்கிறது. எங்களுடைய பிரதேசத்தில், குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் இந்த டிபி எஜுகேஷன் ஐடி கேம்பஸ் தொடர்பாக பெருமளவு பிரபல்யம் இல்லாவிட்டாலும் ஏனைய பிரதேசங்கள், மாவட்டங்கள், மாகாணங்களில் இது பெருமளவு பிரபல்யம் அடைந்து அதிகமானவர்கள் இவற்றின் மூலமாக பயன்பெற்று வருகிறார்கள். இதனுடைய நிறுவனர் தம்பிக்க பிரேரா அவர்கள். இவர் நூற்றுக்கணக்கான டிபி எஜுகேஷன் ஐடி கேம்பஸினுடைய கற்கை நிலையங்களை இலங்கை முழுவதிலும் அவர் ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். அந்த வகையிலே கிழக்கு மாகாணத்தில் இவை இல்லாத குறையை நிவர்த்தி செய்யும் வகையில் அல்கிமா நிறுவனம் தன்னுடைய கட்டட தொகுதியையும் வழங்கி நாளாந்த செலவினங்களையும் பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு அமைய எங்களுடைய முன்னாள் ஆளுநர் கலாநிதி எம்எல்ஏஎம் ஹிஸ்புல்லா சார் அவர்கள் இந்த டிபி எஜுகேஷன் ஐடி கேம்பஸினுடைய நிறுவனர் தம்பிக்க பிரேரா அவர்களோடு பேசி கிழக்கு மாகாணத்தில் இவற்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே எங்களுடைய முன்னாள் ஆளுநர் கலாநிதி எம்எல்ஏஎம் ஹிஸ்புல்லா சார் அவர்களுக்கும் இதனுடைய நிறுவனர் தம்பிக்க பிரேரா அவர்களுக்கும் கல்குடா சமூகம் சார்ந்து என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் இனி எங்களுடைய மாணவர்கள் முற்றிலும் இலவசமாக தங்களுடைய கற்கைகளை கணினியின் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். மொண்டசூரி மாணவர்களில் இருந்து உயர்தரம் வரைக்கும் அனைத்து மாணவர்களும் தங்களுடைய கற்கைகளை முற்றிலும் இலவசமாக கணினி மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். மும்மொழிகளிலும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் ஆகிய மும்மொழிகளிலும் இந்த கற்கை நெறிகளுக்கான புரோகிராம் செய்யப்பட்டிருக்கிறது. காத்தான்குடி, ஏறாவூர், ஓட்டமாவடி ஆகிய பிரதேசங்களில் விரைவில் இது திறந்து வைக்கப்பட இருக்கிறது. இதனுடைய நிறுவனர் தம்பிக்க பிரேரா அவர்கள், அதே போல எங்களுடைய கலாநிதி எம்எல்ஏஎம் ஹிஸ்புல்லா சார் அவர்கள் இவற்றை உத்தியோகபூர்வமாக விரைவில் திறந்து வைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற மகிழ்ச்சியான செய்தியை நாம் மாணவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இனி நீங்களும் தங்களுடைய கற்கைகளை தொடர்வதற்கு பொருளாதார வசதி இல்லையே என்று கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய கற்கை நெறிகளை நீங்கள் கணினி மூலமாக நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அதற்கான ஒரு ஏற்பாட்டை இப்பொழுது டிபி எஜுகேஷன் ஐடி கேம்பஸ் செய்யவிருக்கிறது. அதற்கான வாய்ப்பு வசதிகளை அல்கிம்மா நிறுவனம் எங்களுடைய பிரதேசத்தில் வழங்கியிருக்கிறது. இவற்றை முழுமையாக இந்த இடத்திலே நடாத்துவதற்கு எங்களுக்கு ஏற்பாடுகள் செய்த அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.